Hi friends, welcome to Rathi vlog. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு முன்னாடி நலங்கு வைப்பாங்களே, ஸோ நலங்கு வைக்கிறது தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ எங்களோட அக் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணுக்கு தான் இன்றைக்கி நலங்கு வைக்க போயிட்டுருக்கோம். மேரேஜ் ஆக போகுது. ஸோ வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துகிட்டு இருக்கறனால இதான் ஃபஸ்ட்டு சீட் போயிட்டு வந்து பேச முடியாமல் பேசிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவும் நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வாய்ஸை. ஏன்னா எப்போ எனக்கு சரியாகும் எனக்கே தெரியல. வீட்டுக்கு போனோடனே பார்த்திங்கன்னா நலங்கெலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் வச்சு முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ பாருங்கள்.
அதுக்கு மேல லிரிக்ஸ் தெரியல. ஆ போ.
ஏய், கைய சும்மா சுத்திட்டு வா, இப்படி சுத்திட்டு வா. ஆ, அவ்வளவுதான்.
ஆ, எங்கடா போனோம்? நம்ம வீட்டு நம்ம வீட்டுக்கு தானே?
இன்றைக்கி நல்லபடியாக நலங்கெலாம் வச்சு முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக நாத்தனார் மாமியார் கூடலாம் உட்காந்து நல்லா பேசிட்டு வீடியோ கலகலன்னு இருந்தது. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் தெரியுது, பல்லு வந்து இப்போ வலிக்கல. பட் வந்து அந்த டங்க்கு வந்து கொஞ்சம் ஆர்சிடி பண்ணும்போது அடிபட்டுடுச்சு போல். அதனால தான் பேசவும் முடியல, என்னால் சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ எப்படியும் சாப்பிட்டு தான் ஆகணும்னு கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம் மார்னிங் டிஃபனை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் உட்காந்து நாங்கள் ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிட்டோம். குட்டி பையன் தான் தங்கலை, இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் போயிட்டு போயிட்டு வந்திருந்தாரு. அவரை பிடிச்சி ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் ஒரு வழி ஆகிட்டோம்.
சொல்ல மாட்டான், சொல்லக்கூடாது. அப்ப தரமாட்டேன். முத்தம் முத்தம் முத்தம். ஆ ஆஹா, தொடைக்கூடாது தொடைக்கூடாது.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நலங்கு. ஸோ நாளை மறுநாள் காலையில் வெட்டிங். ஸோ அதுக்காக ப்ரிப்ரேஷன்லாம் ஓடிட்டே இருக்குது. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங்ஸு மேக்கப் சென்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா எனக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான் எங்கள் சின்ன மாமியார் வீடும் பெரிய மாமியார் வீடும். ஸோ அதனால் வந்து இப்போ எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அகெயின் இங்கே வந்து டீயை போட்டு குடிச்சிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாமே மிஸ்ஸிங்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூல் இருக்கிறதுனால எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் பெரிய நாத்தனார் பார்த்திங்கன்னா ரிங் எடுக்கிறதுக்காக ஜுவல்லரி ஷாப் போனாங்க. ஸோ ஜுவல்ஸ் கடையில் வந்து உட்காந்து ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு டிசைன்ஸாக பார்த்துட்டு இருந்தோம். எல்லா கலெக்ஷனும் வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் மாமியாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, நாங்களும் கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி மூணு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். இது ஃபுல்லாக வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல, ஏன்னா நம்மளுக்கு இஷ்யூ இருக்கிறதுனால. ஸோ டே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம rathivlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.